துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான தயாரிப்புகளை மேற்கொள்ள முடியும். நீங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு விதங்களான வெற்றியோகங்களை அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கமான உறவுமுறைகள் பலப்படக்கூடிய விதத்தில் பல நுணுக்கமான விஷயங்களை கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்கள் சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். கலைத்துறையின் அதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் அதீதமான அபரிவிதமான மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உணர்ச்சிவசப்படுவதற்கான சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை இடங்களை கொடுக்காமல் நன்கு சிந்தித்து நீங்கள் மேற்கொண்ட முயற்சி நீங்கள் போட்ட உழைப்பு வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து இனிதாக சந்திக்கக்கூடிய முதல் தர வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கின்ற சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் போன்றவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுக்கு அபரிவிதமாக சாதகமாக கைகூடி வருவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. நீண்ட காலங்களாக வேலை தேடி கிடைக்காமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல வேலைவாய்ப்பு இனிதாக உங்களை தேடி வரக்கூடிய அருமையான நேரமாக நிச்சயமாகவே இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் சூரியன் உங்களுக்கு அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகஸ்தானத்தை சனியும் பஞ்சமஸ்தானத்தை ராகுவும் பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய திறமைகளுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் திட்டங்கள் அனைத்தையும் இந்த தருணத்தில் எளிதாக வெற்றிகரமாக செயலாக்கம் செய்யக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்ற பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி புதிதாக ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் போன்றவற்றை பெறுவதோடு மட்டுமல்லாமல் நுணுக்கமாகவும் செம்மையாகவும் மிகச் சிறப்பாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் அற்புதமாக அருமையாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அவரோடு சேர்க்கை பெற்று புதன் கேது போன்ற கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. லாபஸ்தானத்தை சூரியன் கேது புதன் போன்ற மூன்று கிரகங்கள் வலுப்படுத்துவது என்பது உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளாக சந்தர்ப்பங்களாக அதிர்ஷ்டங்களாக இந்த காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் உங்களுடைய கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஆற்றல்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். புதனின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய கல்வியில் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற முடியும். பல்வேறு விதங்களான போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பதக்கங்களையும் பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிடுவதை விட மனதில் நினைப்பதை விட சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே நிறைய சந்திக்க முடியும். ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அளவில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. ராஜகிரகமான முதன்மையான கிரகமான சூரியன் ஆட்சிபலத்துடன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரை நீங்கள் கண்டிராத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த அதிகாரமும் ஆளுமையும் மிகுந்த பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் செய்த முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் மதி நுட்பங்களும் திறமைகளும் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெற்றுக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு நுணுக்கமான துல்லியமான நுட்பமான விஷயங்களாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் உங்களுடைய மன நிம்மதி அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் மன நிறைவுடன் மகிழ்ச்சியுடன் பல்வேறு விதங்களான பணிகளை திருப்திகரமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அபாரமான அதீதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். மிகவும் பலமாக நவகிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்பதில் குரு பயணிக்கிறார் என்றாலே அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். இந்த வகையில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் நிம்மதியும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும்.
பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கப்பட்டு துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நல்லபல முன்னேற்றங்களும் நிறைய கிடைக்கிறது. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு முதலீடுகளாகவும் சேமிப்புகளாகவும் சுப செலவுகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறை விளையாட்டுத்துறை காவல்துறை விவசாயத்துறை போன்ற பல துறைகளில் இந்த நேரத்தில் அதீதமான வளர்ச்சிகள் உண்டு. சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழு எட்டு போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வளர்பிறை சந்திரனாக சந்திரன் பயணிப்பதால் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசைப்படுவதை விட அடுக்கடுக்கான நல்லபல வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்லபல முன்னேற்றங்களை செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். அதிரடியாகவும் முன்கோபப்படுவதற்கு உணர்ச்சிவசப்படுவதற்கு இடம் கொடுக்காமல் பல்வேறு விதங்களான பணிகளை நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் செய்த முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே இனிமேல்தான் உங்களுக்கு ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. இதுவரையில் நீங்கள் எவ்வளவுதான் கடினமான உழைப்புகளை போட்டாலும் அதற்கான பலன்களை நிறைய பெறமுடியவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் ஏற்பட்டு ராஜயோகமாக உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் உங்களுடைய துயரங்களை சங்கடங்களை கஷ்டநஷ்டங்களை உடைத்தெறியக்கூடிய விதத்தில் நீங்கள் செய்த சிறிதளவான முயற்சி கூட வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பணவரவுகள் கிடைக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கும் நேரமாக அமைகிறது. உங்களுடைய துளியளவான முயற்சி கூட இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பன்மடங்கு அதிக அளவில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நன்மைகள் முன்னேற்ற யோகங்கள் நிறைந்தவைகளாக கிரகநிலைகள் மாற்றி அமைத்து கொடுக்கின்றன. எப்போதோ நீங்கள் செய்த துளியளவான முதலீடு தற்போது பன்மடங்கு உயர்வு நிலைக்குச் சென்று மிகப் பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைகிறது. எனவே இந்த தருணங்களை கை நழுவவிடாமல் சிறப்பாக கனகச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அருமையாக கைகூடி வரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதைவிட பல்வேறு விதங்களான நுணுக்கமான துல்லியமான நுட்பமான விஷயங்களை மிகச் சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய விதத்தில் பல்வேறு அதிரடியான அதீதமான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் இந்த நேரத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கின்றன.
எனவே பிரம்மாண்டமான எப்பேற்பட்ட அசாதாரண பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எவ்வளவோ வேர்வை சிந்தி பாடுபட்டு உழைத்தாலும் இதுவரையில் கிடைக்காத யோகபலன்களை இந்த காலகட்டத்தில் மதி நுட்பத்துடன் ஸ்மார்ட் ஆக செயல்பட்டு வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உண்டு. மிகப்பெரிய அளவிலான புது புது பிரச்சனைகள் உருவானாலும் அவற்றை அறிவு நுட்பத்தோடு மதிநுட்பத்தோடு திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக கையாண்டு அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை துல்லியமாக மதிநுட்பத்துடன் செம்மையாக கணக்கச்சிதமாக நீங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் அமையும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமான ராகுவும் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனியும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான யோக பலன்கள் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான கடினமான உழைப்புகளை போட்டாலும் அதனுடைய பலன்கள் கிடைக்கவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நிலையில் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வியாபாரம் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இனிதாக நிறைய துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வினதீர்க்கும் விநாயகருக்கு முழுமுதற் கடவுள் விநாயகருக்கு பூஜைகளை மேற்கொள்ளுங்கள்.